vedasandur அருகே விவசாயியிடம் வருமான வரித்துறை அதிகாரி என்று கூறி 1.5 பவுன் தங்க மோதிரத்தை பறித்துச் சென்ற மர்ம நபர். திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் அருகே உள்ள சுள்ளெரும்பு சுக்காம்பட்டியை சேர்ந்தவர் பழனிசாமி. இவர் தனது தோட்டத்தில் விவசாயம் செய்து வருகிறார். இந்த நிலையில் இன்று பழனிசாமி இருசக்கர வாகனத்தில் கொல்லப்பட்டிக்கு சென்றுவிட்டு மீண்டும் சுக்காம்பட்டி நோக்கி சிவன் கோயில் அருகே சென்று கொண்டிருந்தார். அப்போது எதிரே ஹெல்மெட் அணிந்து இருசக்கர வாகனத்தில் வந்த மர்ம நபர் ஒருவர் பழனிசாமியின் இருசக்கர வாகனத்தை நிறுத்தியுள்ளார். அப்போது பழனிசாமி, எதற்காக என்னை நிறுத்தினீர்கள் என்று கேட்டபோது, நான் வருமான வரித்துறை அதிகாரி என கூறி பழனிசாமியை மிரட்டத் தொடங்கியுள்ளார். அதன் பின்னர் பழனிசாமியிடமிருந்து இருசக்கர வாகனத்தின் சாவியை அந்த மர்ம நபர் வாங்கி, இருசக்கர வாகனத்துக்கு உரிய ஆவணங்கள் உள்ளதா அல்லது இது திருட்டு வண்டியா என கேட்டுள்ளார். அதனைத் தொடர்ந்து பழனிசாமி தனது கையில் அணிந்திருந்த 1.5 பவுன் தங்க மோதிரத்தை பறித்துக்கொண்டு மோதிரம் வாங்கிய ரசீது மற்றும் இருசக்கர வாகனத்தின் ஆவணங்களை காட்டிவிட்டு வாங்கிக்கொள் என கூறி இருசக்கர வாகனத்தின் சாவியை எடுத்துக்கொண்டு அங்கிருந்து தப்பி சென்று விட்டார். இதனால் செய்வதறியாமல் தவித்த பழனிசாமி 2 கிலோமீட்டர் தூரம் நடந்து சென்று வீட்டில் வைத்திருந்த இருசக்கர வாகனத்தின் மற்றொரு சாவியை எடுத்துச் சென்று இருசக்கர வாகனத்தை ஓட்டி வந்துள்ளார். இது குறித்து தகவல் அறிந்த பழனிசாமியின் உறவினர்கள் வேடசந்தூர் போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். தகவல் அறிந்த வேடசந்தூர் போலீசார் இந்த சம்பவம் குறித்து தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர்.
காலை ஒருத்தர் வண்டியில் வந்து என்னையா நான் கூப்பிட்ட தெரியாமல் போயிட்டுருக்கிற வண்டி புக்கு திருட்டு வண்டி புக்கு எடு அப்படின்னாரு. புக்கு வீட்டுக்கு சார் வாங்க, நான் சொல்ல நாள் ரோடு தான், வேறு எந்த ஊரும் இல்லை அப்படின்னு சொல்கிறேன். திரும்ப இல்லைன்னு சொல்லி மூணுனாரு. சாவி கேட்டதுக்கு மோதிரத்தை கண்டு மோதிரத்தையும் சாவியும் பிடிங்கிட்டு அந்த மட்டும் வண்டி ஸ்டார்ட் பண்ணிட்டு போயிட்டாரு.
அடுத்து நீங்கள் எப்படி போனீங்க?
அடுத்த கட்டம் நான் நடந்து வந்தேன், வண்டி எடுத்து போனேன். 1.5 மைல் நடந்து வந்து புது வண்டி இருக்குங்க சார், வண்டி யாரும் தூக்கிட்டு போகிறாங்க அப்படின்னு சொன்னேன். அதையும் கேட்கல. அந்த ஆள் வாட்டி சாவி மோதிரத்தை எடுத்துகிட்டு ஒரே இடத்த கிளம்பிட்டார். அந்த இடத்துல என்னுடைய நேரம் கிழமை என்னமோ தெரியல, 5 நிமிஷம் அவ்வளோ வண்டி அடிக்கடி வர்ற இடம் ஒரு வண்டியோடு வரல.